ஆக நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையணும் அதே நேரத்துல காவல்துறையிலிருந்து எல்லோரும் தன்னுடைய கடமையை சரியா செய்யணும் அப்படிங்கிற வேள்வி எடுத்திருக்காங்க திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நாம் காலனி அணிய மாட்டோம் என்கின்ற வேள்வி எடுத்திருக்கோம் இன்னைக்கு நாம அந்த சங்கல்பம் எடுத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் முழுசா நிறைவடையுது ஆனால் இன்னைக்கு அதே நேரத்துல தைப்பூச நாளும் கூட கரெக்டா அமைஞ்சு வந்திருக்கு இன்னைக்கு பழனிமலைக்கு வந்து முருகபெருமான் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் நம்முடைய எங்க ஊரு காவடி என்னுடைய அப்பாவோட அப்பா அவங்க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எடுத்த காவடி என்னை கொண்டு வந்து முருகபெருமானுக்கு சாத்திட்டு திரும்ப என்னுடைய கிராமத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் இது நாற்பத்தி எட்டு நாள்ல முதல் மண்டல் விரதம் முடித்திருக்கின்றோம் அடுத்த நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து திருப்பரங்குன்றம் எப்படி முதல் நாற்பத்தி எட்டு நாள் வந்து பழனிமலையில முருகபெருமான்கிட்ட ஆசீர்வாதத்துக்கு இங்கே வந்திருக்கின்றோமோ நாளை காலையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அடுத்த மண்டலம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு நம்ம திருப்பரங்குன்றத்தில் நாற்பத்தி எட்டு நாள் கழித்து நம்முடைய முருகபெருமாண்டம் மறுபடியும் போய் முறையிட போகிறோம் அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி என்னென்னாங்கன்னா தமிழகம் முழுவதுமே இன்று காலையிலிருந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அதனால தான் நம்ம பொறுத்து உழுதெல்லாம் தாழ்ந்த பிறகு ஏழு மணிக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிரும் தேரோட்டம் ஆரம்பிச்சிருவாங்க ஏன்னா நம்ம யாருக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம வரணும் நாம் வரனால எந்த ஒரு பக்தர்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது என்பதற்காகத்தான் காலம் கழிந்து சாயந்தரமாக வந்தோம் அப்படி இருந்தும் கூட எல்லா இடத்திலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தை நம்ம பார்க்கறோம் எந்த அளவுக்கு எழுச்சியாக மக்கள் முருகபெருமான தரிசிக்க வர்றாங்க இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை இருக்குது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பக்தர்கள் கடுமையாக சம்பாதித்த பணத்தை கொட்டி கொடுக்கிறாங்க பழனிமலை திருக்கோவில் இருந்து எல்லா இடத்திலும் வேர்வையால் சிந்தி உழைத்த காசை கொட்டி கொடுக்குறாங்க அடிப்படை வசதிகள் டாய்லெட் வசதி இருக்கா கிடையாது தண்ணி வசதி இருக்கா கிடையாது நான் படியில ஏறி சாமானிய மனிதனாக அவர்களோடு சென்று அந்த இருந்து ஆண்டவனை பார்த்துட்டு கீழே வர்றாங்க நான் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க எத்தனை இடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்காங்க கண்டிப்பா கிடையாது டாய்லெட் இவ்வளவு தூரம் மக்கள் நடந்து வர்றாங்களே பாத யாத்திரையாக கோயில் இவ்வளவு பணம் வருமானம் இருக்கு டாய்லெட் கட்டி இருக்கிறாங்களா சத்திரம் இருக்காங்களா கிடையாது அதனால் இதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்க முதல்ல இருந்த மாதிரி இல்லை மக்கள் கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு வர்றாங்க மாநில அரசு இதை கவனத்தில் கொள்ளணும் அடுத்த ஆண்டுக்குள்ள போர்க்கால நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் பேசிக் வசதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் மேல பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு இதை அரசு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஒரு முருக பக்தனாக அடுத்த ஆண்டு தைப்பூசம் தை மாசத்துல பூசித்திர தைப்பூசம் பொழுது அட்லீஸ்ட் பக்தாதிகள் இதை விட இன்னொரு பத்து சதவீதம் ஆயிருக்குன்னு சொல்ற அளவுக்கு இந்த மாநில அரசு நடந்து கொள்ள வேண்டும் அண்ணா எங்க வீட்டுல இருக்கிற அக்கா வாழ்த்து தெரிவிச்சாங்க தோட்டத்துல வேலை பாக்குற அண்ணன் வாழ்த்து தெரிவிச்சாங்க விஜய் அவர் வாழ்த்து தெரிவிச்சா மட்டும் பெருசா லட்சக்கணக்கான மக்கள் மண்டி போட்டு பழனி மலை மேல ஏறாங்க நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஏறாங்க மண் சோறு சாப்பிடுறாங்க ரோட்டில் அங்கு பிரதட்சனை தார் ரோட்டில் அங்கு பிரதட்சனை பண்ணுறாங்க கொஞ்சம் அவங்களையும் பார்க்கணும் விஐபி ஒருத்தர் வாழ்த்து தெரிவித்தனால அது எப்படி வந்து இதுக்கு ஒரு சிறப்பாக வாழ்த்து தெரிவித்தது சந்தோஷம் அதே சாதாரண மனிதர்களும் எந்தவித பிரதிபலனும் இல்லாம அவர்களும் முருகபெருமானுக்காக வரும்பொழுது எத்தனை எத்தனை ஆயிரம் மக்களை பார்க்குறோம் அவங்களும் வாழ்த்து சொல்றாங்க அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய எழுச்சியோடு மக்கள் கோவிலுக்கு முருகபெருமானை தரிசிக்க வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் அது அடிப்படையில் பெரிய மகிழ்ச்சி அதனால் வருகின்ற அடிப்படை வசதிகள் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு அரசுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன் குழந்தைகள் மயக்கம் போட்டு விடுத்தாங்க போற வழியில வந்து பேசிக் ஃபெசிலிட்டி ப்ராப்ளம் அதே நேரத்தில் வருகின்ற பாதை தாராபுரத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் எப்படி நடந்து வர்றாங்கன்னு பாருங்க பாதையெல்லாம் சுத்தப்படுத்தாம ரோட்டு மேல சைடுல எப்படி நடந்து வர்றாங்க எங்கேயாச்சும் டாய்லெட் போனோம்னா ஒதுக்குப்புறத்துல ஒரு பெண் எங்க ஒதுங்குவாங்க நம்ம பெருசா கேட்கலீங்க கோவிலுக்கு வெளிய பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வர்றவங்க இருக்காங்க பதினஞ்சு கிலோமீட்டருக்கு டாய்லெட் கட்டி கொடுங்க பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கங்க தண்ணி வசதி பண்ணி கொடுங்க ஏன்னா இத்தனை பத்தாதிகள் பணம் கொடுக்கறாங்க அந்த பணம் எங்க போகுதுன்னு தான் நம்ம கேட்கறோம் நான் சொல்வது அடிப்படை இங்க மட்டும் இல்ல திருப்பரங்குன்றத்துல கூட்டம் திருச்செந்தூர்ல கட்டுக்கடங்காத கூட்டம் சுவாமி மலையில கூட்டம் ஆறு படை மருதமலை ஏழு படையில இன்னைக்கு வந்து அற்புதமான கூட்டம் சின்ன முருகன் கோவில் ஊர் எல்லையில இருக்கு அங்கேயும் கூட்டம் அதனால் அரசு விழித்து கொண்டு வேலை பார்க்கணும் முருகபெருமானை பழி வாங்குவதற்காக நான் வசதி செய்ய மாட்டேன் என்று அரசு சொன்னால் அதை எப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்க அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்க பிரதமர் வந்து இன்று காலையில பிரான்ஸ்ல மீட்டிங்ல இருக்காங்க பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில வாழ்த்து சொல்லணும் தந்தனுக்கு அரோகரா அதெல்லாம் பிரதமர் அவர்கள் இருந்து உணர்ந்து பண்றாங்க எங்கிருந்து பண்றாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து அந்த மனிதன் இரவோடு இரவாக பிரான்ஸுக்கு போய் அதிகாலையில அந்த பிரசிடன்ட் மேக்ரோனோட மீட்டிங்ல இருக்காங்க ஆனா உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் கேட்கல ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் பிரான்ஸ்ல இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டா சொல்லும் பொழுது மக்களுக்கு நம்முடைய பிரதமர் மீது இருக்கக்கூடிய மதிப்பு இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கேன் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க அறிக்கை நீங்க பாக்குறீங்க இன்று உறுதியாக நாங்கள் சொல்லுகின்றோம் ஊழல் அமைச்சர் காந்தி போன ஆண்டு நம்ம சுட்டிக்காட்டணும் இந்த ஆண்டு சர்க்கலரையே மாத்தி பாலிஸ்டரை கொண்டு வந்து வேட்டி செய்யறாங்க அதை தடுத்து அதிகாரி சண்முகம் சுந்தர ட்ரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க ஐஏஎஸ் அதிகாரி தொடர்ந்து சொல்றோம் அறிக்கைக்கு பதில் அறிக்கை ஒரு அறிக்கைக்கு மூன்று அறிக்கை

இங்க வந்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் மக்களை சந்திக்கிறோம் மக்களை சந்திச்சீங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க தீர்த்து அரசியல் நாங்க ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும் போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா சாதாரணமா யாத்திரை போங்க என் மண் எண் மக்கள் போங்க பாருங்க காவடி எடுங்க மக்களை சந்திங்க ரோட்ல தெருவுல நில்லுங்க அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஷன் தான் அவங்களை கேட்காம ஏசி ரூம்ல உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள் என் பிரச்சனையை நீங்க பேசுங்க என் பிரச்சனையை பேசுங்க என் பிரச்சனை இல்லாம எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் நாலு பேர்த்த கிரவுண்ட்ல வேலை பார்க்கற நாலு பேர்த்த புடிச்சு அவங்க நாலு பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து சர்வே எடுக்கிற எல்லாம் யாரு மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கற பசங்க அவங்களுக்கு பசியோட அருமை தெரியுமாங்கன்னு ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா அந்த மாதிரி நிறுவனம் திமுக பெண்ணு நிறுவனம் நடத்துறாங்க ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எம்பிஏ படிச்சிருக்காங்களோ நீங்கள் பெண்கள் நிறுவனத்தில் வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா அதுக்கு நான் சொல்றேன் முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க தைப்பூசு தண்ணிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும் காலையில் அறநிலையத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க சரி பண்ணுங்க அதை விட்டு விட்டு எல்லா ஏசி ரூம் உட்காந்துட்டு எத்தனை பேர் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வெச்சு அரசியல் பண்ணுவீங்கண்ணா நான் என்னன்னே நான் என்னன்னே கருத்து சொல்லணும் நான் ஏதாச்சும் எடப்பாடி அண்ணனை பத்தி சொன்னா அது ஒரு கருத்து

தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல நம்ம நிதியை மத்த மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கறத முதலமைச்சர் சொன்னது பச்சை பொய் இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய் முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவரு ஒரு கருத்து சொல்றாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்லிடுவோம் உங்களுக்கு நிதி ரெண்டுமா வாங்க நானும் கூட வர போய் எவ்வளவு வேணுமா வாங்கிட்டு வர அது பாயிண்ட் கிடையாதுங்க பி எம் ஸ்ரீ பள்ளி கூடத்தை அலோ பண்ற நீங்க கையிலுக்கு போட்டிங்களா இல்லையா போட்டீங்க அலோ பண்ணல பி எம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமகிர சிக்சா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்க நான் ஆனா இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பை என்பதை தான் நாங்கள் சொல்லி சென்னையில டாஸ் மார்க் ஊழியர்கள் வந்து கைது பண்ணிருக்காங்க போன ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி திமுக அரசு என்ன சொல்லுச்சுன்னா அரசு அரசு நிறுவ சம்பந்தமான ஒப்பந்த பணியாளர் வந்து நாங்கள் வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு எடுப்பதற்கு நாங்கள் பரிசீலனை பண்ணுறாங்க ஆனால் இன்னைக்கு கைது பண்ணி அங்கே ஊர் அரசு பண்ணி வச்சிருக்காங்க நான் தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமாக திருநெல்வேலியில் போய் இருட்டுக்கடன் அல்வா சாப்பிட்டான்னா தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக அல்வா கொடுத்து கொண்டிருக்கேன் என்று சொல்லுவதற்காக கல்விக்கடன் ரத்து இல்லை அல்வா கொடுத்தாரு நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம் அல்வா கொடுத்தாரு செவிலியருக்கு பணி கொடுப்போம் அல்வா கொடுத்தாரு கல்விக்கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அதுக்கு அல்வா அதனால அந்த அல்வா கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை அதனால திருநெல்வேலி இருட்டு கடையில போய் அல்வா கடை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போனார் ஏன்னா அடுத்த அல்வா அடுத்து மறுபடியும் அதனால் அல்வா கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறினார் கஞ்சா கருப்பண்ண சொன்னாங்க கஞ்சா கருப்பு எல்லாம் கோபப்பட வச்சா எப்படிங்கன்னு பாவம் கஞ்சா கருப்பண்ணா நல்லவர் நல்ல மனிதர் அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீர்கேடு இருக்கு இதையெல்லாம் அரசு கவனித்து ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க பிரியா அப்படின்னு ஒரு புட்பால் பிளேயர் சென்னையில கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க பல இடத்துல நம்ம பாக்குறோம் அதனால கஞ்சா கருப்பை எல்லாம் இப்ப கோவப்பட அண்ணா அரசியல் கட்சியில குழந்தைகள் அண்ணா பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னார் என்ன காவக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே குழந்தைகள் அவர்களுக்கு தான் வெளிச்சம் எதற்காக குழந்தைகள் அணி பிரிவு ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவுல யார நீங்க கொடுக்க போறீங்கன்னு தெரியலீங்கன்னா அந்த கட்சி தான் சார் பழனி விளக்கு மனோ அதான் சொன்னாங்க நான் இப்பதான் வரும்போது பார்த்தோங்கன்னா ஏன்னா இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று அக்கறை காக்கக்கூடிய அறநிலைத்துறை ஒரு எக்ஸ்ட்ரா டாய்லெட் கட்டிங்லாம் வெள்ளை அறிக்க பழனிலே கொடுக்குட்டோம் இல்ல ஏன்னா இவ்வளவு தூரம் பணம் சம்பாரிக்கக் கடைய மேல போடுறேன் கீழ போடுறேன் சைடுல போடுறேன் போடுங்க அதனால வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்றீங்கன்னா அந்த சங்கடத்தை நாம ஏத்துக்கலாம் அதுவும் செய்யாம சங்கடப்படுதுன்னா எப்படி என்பதுதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி 50 கடைசி கேள்வி பாபு வந்து அடிப்படை வாசி இதெல்லாம் செஞ்சு தரணும் அப்படினாருங்க

எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சாமியை முதலாளாக பார்க்க வேண்டும் என்று அக்கறை காட்டக்கூடிய சேகர்பாபு அவர்கள் சாதாரண பொதுமக்கள் நடந்து வெறுங்கால கிலோமீட்டர் கிலோமீட்டர் வர்றாங்க அவர்களுக்கு அந்த அக்கறையை அவங்க மனைவி வர்றாங்கன்னா காட்டுறீங்க நீங்க அறநிலைத்துறை எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க முதலமைச்சருடைய மனைவி துணைவியார் அவர்களுக்கு தவறோட அம்மையாருங்க அதே புரோட்டோக்கால் பாதியாவது சாதாரண மனிதருக்கு ஏன் பாபு கொடுக்க மாட்டாங்க உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்னை முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்காரு நான் வந்து என்னை அவுத்து விட்டீங்கன்னா ஒரே டைலாக் மூன்றரை வருஷமா அதே கிழிஞ்சு போன டேப் மாதிரி முதலமைச்சர் மட்டும் என்னை கட்டுப்படுத்தவில்லை என்றால் சேகர்பாபு யார் என்பதை காட்டி விடுவேன் அதனால தயவு செஞ்சு சொல்றேன் நீங்களும் அறநிலையத்துறை அதிகாரிகள் அமைச்சர்களா இருக்கிறீங்க மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு பாடுபடுதுண்ணா